விசாகப்பட்டினமே ஒருவித பரபரப்புல இருந்துச்சு. இது சும்மா ஒரு கிரிக்கெட் மேட்ச் மட்டும் இல்லங்க, தொடரை தீர்மானிக்க போற இறுதிப் போட்டி. அதான் கிரிக்கெட் உலகத்தோட ஜாம்பவான்களான நம்ம இந்தியாவும் சவுத் ஆப்பிரிக்காவும் மோதுற முக்கியமான மேட்ச். மூணு மேட்ச் கொண்ட ஒருநாள் தொடர் ஒன்று முதல் ஒன்று வரை நூ சமநிலையில இருந்ததால, இந்த கடைசி போட்டி யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்களுக்குத்தான் கோப்பைங்கிற நிலைக்கு கொண்டு வந்து நிறுத்தியது. உலகம் முழுசும் இருந்த ரசிகர்கள் டிவியில கண்ணும் கருத்துமா உட்கார்ந்திருந்தாங்க. ஏன்னா ஒவ்வொரு ரன்னும் ஒவ்வொரு விக்கெட்டும் ஒவ்வொரு மூவ் கூட கோப்பையோட தலையெழுத்தை தீர்மானிக்கும்னு அவங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சுச்சு. கே எல் ராகுல் தலைமையிலான இந்திய அணி ஒரு சின்ன அதிர்ஷ்டமின்மைக்கு முற்றுப்புள்ளி வச்சு டாஸ்ல ஜெயிச்சு முதல்ல ஃபீல்டிங் பண்ண முடிவெடுத்தாங்க. அதுவும் ரன் மழை கொட்ட போகுதுன்னு எதிர்பார்க்கப்பட்ட ஒரு பிட்ஸ்ல. இந்த ஒரு முடிவு ஸ்டேடியம் முழுக்க ஒருவித உற்சாகத்தை கிளப்பிவிட்டுச்சு. சவுத் ஆப்பிரிக்கா எவ்வளவு ரன் அடிச்சாலும் அதை துரத்தி பிடிக்க இந்திய அணி முழுசா தயாராயிருக்குங்கிறதை இது தெளிவா காட்டுச்சு. போட்டிக்கான களம் doctor Y S Rajasekhara Reddy A C A V D C A ஸ்டேடியத்துல அமைஞ்சிருந்தது. இந்த ஸ்டேடியம் தன்னோட அதிரடியான சூழ்நிலைக்கும் விறுவிறுப்பான கடைசி நேர முடிவுகளுக்கும் ரொம்பவே பேர் போனது. ரெண்டு அணியும் களத்துக்கு வந்தாங்க. அவங்க கண்ணு முழுக்க கோப்பை மேலதான். அழுத்தம் அன்னைக்கு பயங்கரமா இருந்துச்சு. இந்திய பவுலர்கள் இந்த சவாலை சமாளிச்சு அசத்துவாங்களா, இல்ல சவுத் ஆப்பிரிக்காவோட பலமான பேட்டிங் வரிசை ஆரம்பத்திலேயே அதோட ஆதிக்கத்தை காட்டுமான்னு ஒரே எதிர்பார்ப்பு. டிராமா, ஹீரோயிசம், மறக்க முடியாத தருணங்கள்னு இந்த முக்கியமான போட்டியோட கதை இப்ப ஆரம்பிக்க போகுது. யார் இந்த வாய்ப்பை சரியா பயன்படுத்தி கிரிக்கெட் வரலாற்றுல அவங்க பெயரை பொறிச்சுக்க போறாங்க? சவுத் ஆப்பிரிக்கா அணி அவங்களோட இன்னிங்ஸ ஒரு மிரட்டலான துவக்கத்தோட ஆரம்பிச்சாங்க. அதிரடிக்குன்னே பிறந்த opener Quinton de Kock time waste பண்ணாம வெறும் நாற்பத்தி ரெண்டு பால்ல ஐம்பத்து மூன்று ரன் அடிச்சு வெளுத்துட்டாரு. அதுல நாலு பவுண்டரியும் நாலு பெரிய சிக்ஸரும் அடக்கம். அவர் இப்படி வேகமா ரன் குவிச்சது ஆரம்பத்திலேயே இந்திய அணியை ஒருவித தடுமாற்றத்துக்குள்ள கொண்டு வந்துச்சு. புரோட்டியாஸ் அணி வெறும் பதினெட்டு புள்ளி ஆறு ஓவர்லயே நூறு ரன்ஸை எட்டி அவங்களோட அதிரடி ஆட்டத்தை தெளிவா காட்டுனாங்க. முக்கியமா டிகாக்குக்கு கேப்டன் தெம்பா பவுமா ஒரு நல்ல பக்கபலமா இருந்தாரு. அவர் அறுபது பால்ல நாற்பது ரன் எடுத்து பொறுமையா நின்னு இன்னிங்ஸ்க்கு ஒரு தூணா செயல்பட்டாரு. ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு முக்கியமான நூறு ரன் பார்ட்னர்ஷிப்பை அமைச்சு ஒரு பெரிய ஸ்கோருக்கான நல்ல அடித்தளத்தை போட்டுக் கொடுத்தாங்க. இன்னிங்ஸ் போக போக இந்திய பவுலர்கள் ரன்ஸ கட்டுப்படுத்த ரொம்பவே போராடினாங்க. குறிப்பா சுழல் பந்துவீச்சாளர் குல்தீப் யாதவ் தன்னோட திறமைய காட்டி ரன்ஸ போகவிடாம டைட்டா ஓவர்கள் வீசி ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு புரோட்டியாஸ் அணியோட ரன் வேகத்தை கட்டுப்படுத்தினாரு. அவர் வீசிய ஒரு ஓவர்ல வெறும் ஆறு ரன் மட்டும்தான் போச்சு. பதினைந்து ஓவர்ல ஒரு விக்கெட் இழப்புக்கு எழுபத்தெட்டு ரன் எடுத்து சவுத் ஆப்பிரிக்கா நல்லா போய்கிட்டிருந்த நேரத்துல அது ஒரு முக்கியமான தருணமா இருந்துச்சு. சவுத் ஆப்பிரிக்காவோட சீனியர் ஸ்பின்னர், நல்ல லோயர் ஆர்டர் பேட்ஸ்மேனுமான கேசவ் மகாராஜும் ஓரளவுக்கு தன்னோட பங்கை செலுத்தினாரு. ஆனா அவரோட பந்துவீச்சுல தான் பின்னால பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தினாரு. மொத்தத்துல புரோட்டியாஸ் அணியோட இன்னிங்ஸ் அதிரடியான ஷாட்டுகளும் பிளான் பண்ணி ரன்ஸ சேர்த்ததும் கலந்த ஒரு ஆட்டமா இருந்துச்சு.
கடைசியில இந்திய அணியோட பேட்டிங் திறமையை சோதிக்கக்கூடிய ஒரு பெரிய இலக்கை அவங்க நிர்ணயிச்சாங்க. சவுத் ஆப்பிரிக்கா பேட்டிங்கை முடிக்கும்போது இந்திய பவுலர்கள் ரன்களை ரொம்பவும் போக விடாம கட்டுப்படுத்த அவங்க பெஸ்ட கொடுத்தாங்க. ஆனாலும் புரோட்டியாஸ் டீம் ஒரு பெரிய டார்கெட்டை செட் பண்ணியிருந்தாங்க. அடுத்ததா எல்லா கண்ணும் இந்தியாவோட வேகப்பந்து வீச்சு மேலதான் இருந்துச்சு, குறிப்பா பிரசித் கிருஷ்ணா, அர்ஷ்தீப் சிங் மேல. இந்த சீரிஸ் முழுக்கவே விக்கெட் எடுக்கிறதுல ரொம்ப முக்கியமானவரா இருந்த பிரசித் கிருஷ்ணா முக்கியமான நேரத்துல பந்து வீசி சவுத் ஆப்பிரிக்கா டெத் ஓவர்ஸ்ல இன்னும் ரன்களை அள்ளி வீசாம தடுக்கிற மாதிரி முக்கியமான விக்கெட்டுகளை எடுத்தாரு. அவரு வீசின பவுன்சும் வேகமும் சவுத் ஆப்பிரிக்க பேட்ஸ்மேன்களை பெரிய ஷாட் அடிக்கணும்னு நினைச்சப்பவும் கூட ரொம்பவே உஷாரா வச்சுக்கிச்சு. அர்ஷ்தீப் சிங் தன்னோட இடதுகை ஸ்விங் பவுலிங் மூலமா முக்கியமான விக்கெட்டுகளை எடுத்து மிடில் ஓவர்ஸ்ல எதிரணிக்கு அழுத்தத்தை கொடுத்தாரு. போட்டி ரொம்ப ரன் குவிக்கிற மாதிரி இருந்தாலும் இந்த வேகப்பந்து வீச்சாளர்களும் குல்தீப் யாதவோட ஸ்பின்னும் சேர்ந்து சவுத் ஆப்பிரிக்காவை ஒரு எட்ட முடியாத ஸ்கோரை அடிக்க விடாம தடுத்தாங்க. இப்போ இந்தியாவுக்கு முன்னாடி ஒரு சவால் தெளிவா காத்திருந்துச்சு. ரொம்ப நம்பிக்கையோட இருக்க சவுத் ஆப்பிரிக்க பவுலிங் யூனிட்டுக்கு எதிரா ஒரு பெரிய டார்கெட்டை சேஸ் பண்ணணும். சீரிஸே இதன் மேலதான் இருந்ததால பிரஷர் ரொம்பவே ஜாஸ்தியா இருந்துச்சு. ஒவ்வொரு ரன்னும் ரொம்ப கஷ்டப்பட்டு எடுக்கிறதா இருக்கும். ஒவ்வொரு விக்கெட்டும் ஆட்டத்தையே மாத்தக்கூடிய திருப்பு முனையா அமையும். நீலக்கடலா திரண்டிருந்த ரசிகர்கள் இந்த கடைசி போட்டியில ஜெயிக்க அவங்க டீமுக்கு ஏதோ ஒரு ஸ்பெஷலான விஷயம் தேவைன்னு தெரிஞ்சு அவங்க ஆதரவை ஆரவாரமா தெரிவிச்சாங்க. இந்தியாவோட சேசிங்குக்கு களம் பக்காவா செட் ஆகிடுச்சு. ரொம்ப பிரஷரான ஒரு சூப்பரான பேட்டிங் ஆட்டத்தை எதிர்பார்க்கலாம். அப்போதான் அந்த மேட்சோட போக்கையே மாத்துன இந்திய கிரிக்கெட் ரசிகர்களோட மனசுல அப்படியே பதிஞ்சு போற ஒரு முக்கியமான தருணம் வந்தது. இளம் வீரர் யஷஸ்வி ஜெய்ஸ்வால் அவரோட பயமில்லாத அப்ரோச்சோட டாப் ஆர்டர்ல ஒரு தனிச்சிறப்பான இன்னிங்ஸ் ஆடினார். இது இந்தியாவோட பக்கமா ஆட்டத்தோட போக்கையே முழுசா மாத்தி போட்டுச்சு. அவர் தன்னோட வயசுக்கு மீறிய ஒரு மெச்சூரிட்டியோட விளையாடினார். ஆக்ரோஷமான ஷாட்களையும் புத்திசாலித்தனமான ஷாட் செலக்ஷனையும் கலந்து சவுத் ஆப்பிரிக்கா பவுலிங் அட்டாக்க ரொம்ப ஈஸியா சிதறடிச்சார். அவரோட இன்னிங்ஸ் வெறும் ரன்களுக்காக மட்டும் இல்ல, அது ஆட்டத்தோட கண்ட்ரோலை தன் கையில எடுத்து எப்படி ஆடணும்னு தீர்மானிக்கிற ஒரு உத்வேகம். அவருக்கு துணையா மேஸ்ட்ரோ விராட் கோலி வழக்கம் போல ஒரு முக்கியமான இன்னிங்ஸ ஆடினார். தான் ஏன் கிரிக்கெட் உலகின் மிகச்சிறந்த வீரர்ல ஒருத்தர்னு மறுபடியும் எல்லாருக்கும் ஞாபகப்படுத்தினார். கோலியோட அனுபவமும் நிதானமும் ஜெய்ஸ்வாலோட இளம் துள்ளலுக்கு ரொம்ப கச்சிதமா பொருந்தி போச்சு. ரெண்டு பேரும் சேர்ந்து தென்னாப்பிரிக்காவோட பெரிய டோட்டலை கொஞ்சம் கொஞ்சமா கரைக்கிற ஒரு பார்ட்னர்ஷிப்பை அமைச்சாங்க. அவங்க பேட்ல இருந்து வந்த ஒவ்வொரு பவுண்டரியும் ஒவ்வொரு குயிக் சிங்கிளும் ஒவ்வொரு கச்சிதமான ஷாட்டும் இந்தியாவை வெற்றிக்கு ரொம்ப நெருக்கமா கொண்டு வந்துச்சு. அவங்க ரெண்டு பேரோட கூட்டு முயற்சிதான் தீர்மானிக்கும் காரணியா இருந்துச்சு. இது இந்தியாவை டார்கெட்டை சேஸ் பண்ண வைக்கிறது மட்டும் இல்லாம அதை ரொம்ப நம்பிக்கையோட வலுவா ஜெயிக்கவும் வச்சுச்சு.
ஒவ்வொரு மைல்கல்லுக்கும் ரசிகர்கள் ஆர்ப்பரிச்சாங்க, ஏதோ ஒரு வரலாறு படைக்கப்படுதுன்னு உணர்ந்து. ஜெய்ஸ்வால் மற்றும் கோலியோட இந்த இன்னிங்ஸ் ஒரு சேஸ் மேனேஜ்மெண்ட்ல ஒரு மாஸ்டர் கிளாஸ். ஒரு சவாலான வேலையை ஒரு வெற்றி பயணமா மாத்தி, கடைசியா இந்தியாவோட வசமா ஒருநாள் தொடரை கைப்பற்றவும் வச்சுச்சு. மூணாவது ஒருநாள் போட்டியில இந்தியா ஜெயிச்சது வெறும் மேட்ச் வின் மட்டும் இல்ல, பலம் வாய்ந்த சவுத் ஆப்பிரிக்கா அணிக்கு எதிரா ஒரு அட்டகாசமான தொடர் வெற்றியாவே அமைஞ்சது. இந்த டெசைடர் மேட்சுக்கு வெறும் உடனடி பெருமைகளுக்கு மட்டும் இல்லாம, இனி வரப்போற ஐசிசி போட்டிகள், இருதரப்பு தொடர்கள்னு ரெண்டு அணிகளோட வேகம், தன்னம்பிக்கைக்கு ரொம்பவே பெரிய தாக்கங்கள் இருந்துச்சு. இந்தியாவை பொறுத்தவரைக்கும் வெள்ளைப்பந்து கிரிக்கெட்ல அவங்களோட ஆதிக்கத்தை இது உறுதிப்படுத்தியிருக்கு. இந்த நெருக்கடியான போட்டியில அவங்க வெளிப்படுத்தின ஆட்டம் கண்டிப்பா தேர்வு விவாதங்களுக்கு வழிவகுக்கும். குறிப்பா இந்தியாவோட டாப் ஆர்டர், வேகப்பந்து வீச்சு ஆப்ஷன்கள் பத்தி நிறைய பேச்சு வரும். யாஷஸ்வி ஜெய்ஸ்வால் இந்த கடைசி மேட்சுல அடிச்ச அதிரடி இன்னிங்ஸ் ஒரு நீண்டகால ஒருநாள் போட்டி ஓப்பனரா அவரோட இடத்தை ரொம்பவே வலுப்படுத்துது. அடுத்த தலைமுறை இந்திய கிரிக்கெட் சூப்பர் ஸ்டார்ஸ் பத்தி பேச வச்சிருக்கு. இவ்வளவு பெரிய நெருக்கடிக்கு நடுவுல விளையாடுற அவரோட திறமை அவருடைய எதிர்காலத்தை பத்தி நிறைய விஷயங்களை சொல்லுது. விராட் கோலி மறுபடியும் ஒரு முக்கியமான மேட்ச்ல மேட்ச் வின்னிங் இன்னிங்ஸ் அடிச்சு தன்னோட திறமைய நிரூபிச்சிருக்கார். இது அவருடைய பெரிய மேட்ச் பிளேயர் அங்கிற பெயரை இன்னும் வலுப்படுத்தியிருக்கு. அவரோட ரெக்கார்ட்ஸ், ஃபார்ம் பத்தின பேச்சு ரசிகர்களோட விவாதங்கள்ல எப்பவும் மையமா இருக்கு. இந்த தொடர் வெற்றி இந்தியாவோட வேகப்பந்து வீச்சு பத்தியும் நிறைய முக்கியமான விஷயங்களை நமக்கு கொடுத்திருக்கு. பிரசித் கிருஷ்ணா, அர்ஷ்தீப் சிங் ரெண்டு பேருமே அவங்களோட திறமைய நல்லா காட்டியிருக்காங்க. இந்த வெற்றி ஒரு ஸ்டேட்மெண்ட். இந்தியாவோட ஆழம், திறமைக்கு ஒரு அடையாளம். பெரிய எதிர்பார்ப்புகள், தனிப்பட்ட திறமைகள்னு ஒரு விறுவிறுப்பான தொடருக்கு அட்டகாசமான முடிவா அமைஞ்சிருக்கு. இந்த தொடர் ரொம்ப நாளைக்கு மக்கள் மனசுல நிற்கும்.